அன்பானது பிறனுக்கு பொல்லாங்கு செய்யாது.
அன்பானது பிறனுக்கு பொல்லாங்கு செய்யாது, ஆதலால்
ஆதலால் அன்பு நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதலாய் இருக்கிறது.
அன்பு நியாய பிரமாணத்தின் நிறைவேறுதலாயிருக்கிறது.
நிறைவேற்றுதலாய் இருக்கிறது.
அப்படின்னா அங்க சொல்லப்படும்னா, அன்பானது பிறனுக்கு பொல்லாங்கு செய்யாது. அன்பு வந்து நியாய பிரமாணத்தின் நிறைவேறுதல். அப்படின்னா நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கிற ஒரு ஆளு, ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒரு ஆளுனா, அப்போ எப்படி நம்ம இந்த Bible வார்த்தையை நிறைவேற்ற வேண்டுமா? இந்த Bible எப்படி நிறைவேறுது நம்முடைய வாழ்க்கையில? இந்த பைபிளுடைய வார்த்தைகள், இந்த Bible நம்ம வாழ்க்கையில எப்படி முழுமை அடைகிறதுனா, அன்பு நமக்குள் வரும் பொழுது, அந்த அன்பு வேற யாருக்கும் தீங்கும் பொல்லாப்பும் செய்யாத பொழுது இந்த Bible நம்ம வாழ்க்கையில நிறைவேறும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப பாருங்க, அன்பு நம்ம வாழ்க்கையில எப்படி, இந்த Bible எப்படி நிறைவேறுது? பைபிளை படிச்சுட்டியா? படிச்சேன் சார், அதை கரைச்சி குடிச்சிட்டேன் சார், எனக்கு தெரியாத வசனமா, எனக்கு தெரியாத அதிகாரமா சார், எல்லாம் தெரிஞ்சாலும் அன்பானது பிறனுக்கு பொல்லாங்கு செய்யாது. அன்பு நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதலா இருக்குது. அப்ப இந்த Bible என் வாழ்க்கையில நிறைவேறணும். அப்போ Bible நிறைவேற்றுகிற ஆளா நான் இருக்கணும்னா அப்ப என்ன பண்ணணும்? இந்த அன்புக்குள்ள நான் வந்தாதான் அது நிறைவேறும். நான் படிச்சு முடிச்சதுனால நிறைவேறாது, கரைச்சி குடிச்சதுனால நிறைவேறாது. அதன்படி வாழ்ந்தும் போதுதான், அதன்படி நடக்கும் போது தான் அது நிறைவேறுது. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப அதன்படி நடக்கும் பொழுதுதான் அது என் வாழ்க்கையில Bible நிறைவேறுகிறது. நியாயப்பிரமாணம் எப்போ சக்சஸ் ஆகுது, எப்போ முழுமை அடைகிறது, எப்போ அதனுடைய அந்த காரியங்கள் முழுமையா அது முடிவு பெறுகிறதுன்னா அதன்படி நான் வாழும். இப்போ அன்பானது பிறனுக்கு பொல்லாங்கு செய்யாத அன்பு நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதலா இருக்குது. அப்ப இதுதான் நிறைவேறுகிறது. நம்ம அதை செய்யும் போது, அதன்படி வாழும்போது நம்ம வாழ்க்கையில அது நிறைவேறுகிறது. அப்போ Bible அப்பதான் நான் தான் படிச்சேன்ற மாதிரி, நான் அதன்படி வாழ்ந்தேன்றபடி, நான் அதன்படி நடந்தேன்றபடி. அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இப்போ லைசன்ஸ் எடுக்க போகிறோம். லைசன்ஸ் எடுக்க போனால் நான் என் கையில் லைசன்ஸ் வரணும்னா, அரசாங்கம் சட்டம் போட்டிருக்குது, எட்டு போட்டால் தான் உனக்கு லைசன்ஸ்ன்னு இல்லையா? அப்போ அந்த லைசன்ஸ் எப்போ என் கையில் வரும்? நான் போய் அங்கே எட்டு போட்டு வண்டி ஓட்டி காட்டினா தான் அந்த லைசன்ஸ் எனக்கு கொடுப்பாங்க. அப்போ தான் அது நிறைவேறும். நான் போய் எட்டு போடாமல் லைசன்ஸ் வாங்கணும், லைசன்ஸ் வரணும்னா முடிய முடியாது. நான் என்ன தான் ஆயிரத்தெட்டு வண்டிகளை ஓட்டினாலும் லைசன்ஸ் என்கிட்ட என்ன போலீஸ் என்ன பண்ணும், பிடிக்கும். அப்போ லைசன்ஸ் இருந்தால் தான் அது நிறைவேறும். அப்போ நான் தைரியமாக போகலாம், போலீஸ் என்ன பிடிக்காது, மடுக்காது, துட்டு கேட்காது, எதுவும் பண்ணாது. அப்போது அந்த லைசன்ஸ் என் கையில் வரணும்னா அப்போ நான் போய் எட்டு போட்டால் தான் அது நிறைவேறும். என் எனக்குன்னு ஒரு லைசன்ஸு இருக்குன்னுன்றத. அப்போ இந்த Bible என் வாழ்க்கையில் எப்படி நிறைவேறணும்னா, அந்த அன்பின்படி நான் வாழ்ந்தாக்கா, அந்த அன்புள்ளவனாக இருந்தாக்கா, பிறனுக்கு தீங்கு செய்யாமல் வாழும் பொழுது இது என் வாழ்க்கையில் நிறைவேறும். அல்லேலூயா.
அப்ப பாருங்க, அதுதான் நான் சொன்னேன். சவுலு தாவீதை பார்த்தோம். தாவீது யாரு? மருமகன். சவுல் யாரு? மாமனார். கோலியாத்துன்ற ஒரு பெரிய மாவீரனை அடிக்கிறதுக்கு இவங்களால முடியல, இந்த படையே நின்றுட்டு இருக்குது. அப்ப யாருன்னா அடிச்சு இவனை காலி பண்ணாங்கன்னா இவன்கிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறவனுக்கு நான் என்ன வெள்ளி தரேன், பொண்ணு தரேன், இந்தந்த வெகுமதிகள் தரேன், இன்னென்ன பிரகாரம் கனம் பண்ணுவேன், இந்த மாதிரி எல்லாம் அவனுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் பண்ணுவேன் அப்படின்னு ராஜா சொல்றாரு. சொல்லிட்டு இல்லாம என் பொண்ணையும் அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு சட்டங்கள் பாருங்க அந்த காலத்துல. ராஜா சொன்னா கீழ்ப்படியணும். பொண்ணு யாரை விரும்பினாலும் சரி, ராஜா சொல்லிட்டா யாரை சொல்றாரோ அவங்கள தான் கல்யாணம் கட்டிக்கணும், வேற வழி கிடையாது. அல்லேலூயா. அப்ப சொல்றாரு, இந்த என் பொண்ணையும் உனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேன், அவனுக்கு என்னென்ன வெகுமதிகளும் கொடுப்பேன், இந்த மாதிரி கனமும் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னவொன்னா இவன் போய் கோலியாத்தை அடிச்சு ஜெயிச்சிடறான். ஜெயிச்ச பிறகு அவங்க பொண்ணை கட்டி வச்சிடறாங்க. இவனுக்கு கனம் பெருசா வருது. இப்படியே வரும்போது ஒரு சின்ன ஒரு விஷயம்தான் அவன் வாழ்க்கையில. ஏன் மருமகனை கொலை பண்ண அவன் திட்டம் தீட்டுறானாக்கா, ஜனங்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா, சவுல் கொன்றது சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரம். அப்ப இவன் இந்த வார்த்தையை கேட்கும் போது இந்த ஜனங்க ஆடி பாடி சவுல கொண்டாடிக்கின்னு வராங்க. ச தாவீது பண்ண காரியம், கோலியாத்த பெரிய மாவீரனை இவன் சின்ன பையனா வந்து ஜெயிச்சிடுறான். ஜெயிச்சுட்டு வரும்போது இந்த வார்த்தைகளை ஜனங்க அடிக்கடிக்கு சொல்றாங்களாம், அடிக்கடிக்கு சொல்றாங்களாம். அலையலுயா அலையலுயா, அடிக்கடிக்கு சொல்றாங்க. சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரம்ன்றாங்க. பதினாயிரம்னா பத்தாயிரம். ஆஹ் அப்ப சொல்ற தாவீதுக்கு ஒரு ஃபீல், அந்த சவுலுக்கு ஒரு ஃபீலிங் ஆயிடுது. சவுல் ராஜாவுக்கு ஒரு கவ கவலை ஆயிடுது. என்னன்னா, எனக்கு ஆயிரம் கொடுத்துட்டு இந்த பையனுக்கு பத்தாயிரம் கொடுக்குறாங்களே, அப்ப என்ன வந்து ஆயிரத்துக்கு புகழ்ந்து பேசிட்டு இந்த பையனுக்கு பத்தாயிரம்னு சொல்லி புகழ்ந்து பேசுறாங்களேன்னு சொல்லி அன்னிலேருந்து அவன் மேல அவனுக்கு ஒரு காய்மகாரம். என்னவா காய்மகாரம்னா நீங்க எப்படி சொல்லுவீங்க? பொறாமை. அல்லையா? போராமையா இல்லை பொறாமையாமா? பொறாமை. ஆ போராம பிடிச்சவன் பெரிய போவா சின்ன போவானே தெரியல, சரி விடுங்க. அப்போ பொறாமை பிடிச்சதா ஆனால் ஆளா, அதாவது காமக்காரன்வாங்க இல்லையா, காமக்காரன்மா அப்படின்னு சொல்றாங்க. காய்மக்காரன் Bible ல இருக்கு. ஏன் காய்மக்காரன் அவனுக்கு வந்தது? மருமகன். இப்போ அந்த மருமகன் அப்படி செய்யும் போது மாமனார் என்ன பண்ணிருக்கான்? பரவாயில்லையே, எனக்கு இல்லைனாலும் என் மருமகனுக்காது கெத்தா இருக்குதே, அவன் பேர் புகழ்தே, அப்போ என் வேற அவன் என் மருமக அப்படின்னு கெத்தா பேசி இவன் என்ன பண்ணிடுறான், எனக்கு ஆயிரம் அவனுக்கு பத்தாயிரம்னு சொல்லி அப்படி புகழ்றாங்கன்னு சொல்லி அன்னிலேருந்து தாவீதை கொல்றதுக்கு முயற்சி. சொந்த பொண்ணையும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டான், அவனுக்கு வெகுமதிகளும் கொடுத்துட்டான், அவனை கனமும் பண்ணிட்டான். அப்படி கனமும் பண்ணிட்ட பிறகு இப்ப இவனுக்கு தாவீது கொன்றது பதினாயிரம்னு சொல்லி தாவீது, ஏன்னா தாவீது யுத்த வீரனா மாறிட்டான். எங்க போனாலும் இவன் தான் கில்லாடியாகிறான், சாமர்த்தியக்காரனா இருக்கிறான், வெற்றி இவனுக்கு கிடைச்சிடுது. அப்ப அவன் பார்க்குறான், எங்க போனாலும் இவன் வெற்றி கிடைக்குதே அப்படின்னு இவன் மேல அன்னிலேருந்து அவனுக்கு ஒரு பெரிய பொறாமை. அந்த பொறாமை தான் மருமகன் கூட பார்க்காம கொலை செய்ய தூண்டுது. அல்லேலூயா. அப்ப அன்பு அவனுக்குள்ள இருந்தா, அன்பு அவனுக்குள்ள இருந்தா அவன் கொலை செஞ்சிருப்பானா, செய்ய தோணிருப்பானா, ஆளுங்களை அனுப்பி வேட்டையாடுங்கன்னு சொல்லியிருப்பானா? அங்கங்க மூலை மூலைக்கு ஆளை போட்டு வச்சிருக்கிறான். எங்க தாவீது வந்தாலும் வெட்டிடுங்கடான்றான். அப்ப பார், ஒரு மாமனார் மருமகனை வெட்டுறதுக்கு, குத்துறதுக்கு, சாகடிக்கிறதுக்கு சொல்லுவாங்களே, என்ன கட்டின்னு சுத்தி நிற்கிறாங்க, ஆ அது சொல்றான், கட்டின்னு சுத்தின்னு கிடக்குறான். அந்த மாதிரி பண்றான். காரணம் ஏன் இது? இந்த காய்மகாரம் எதனால வந்தது? இந்த காய்மகாரம் எது? இந்த பொறாமை எதனால வந்தது? இந்த வைத்தறிச்சல் எதனால வந்தது? மருமகன் உயர்த்த பார்த்து இவனுக்கு ஏன் எரியுது உள்ள? காரணம் அன்பு இல்லை. அதனாலதான் அவன் வாழ்க்கையில பெரிய தோல்வி ஏற்பட்டது. தோல்வி ஏற்பட்டு சரிஞ்சு பாரு, அவன் ராஜ்ய பாரமே சரிஞ்சு போனது. ஏன்னா அன்பு இல்லை. சொந்த மருமகன் மருமகனை இப்போ நம்மளே இப்போ ஒரு அம்மா ஒரு சொன்னாங்க பாரு, சார் நான் பத்து பேரை காப்பாற்றினேன் சார். அவன் அந்த அம்மாவுக்கு பத்து பசங்களாம். எத்தனை பசங்க? பத்து பேரை நான் ஒரு ஆள் காப்பாற்றினேன் சார். ஆனால் ஏன் ஒரு ஆள் அந்த பத்து பேர் காப்பாற்றல சார். சொல்லும் போது அந்த அம்மா கண் கலங்கினே சொல்லுது, அழுகுது. சார் நான் பத்து குழந்தைய பெத்தெடுத்தேன் சார், எனக்கு சாப்பாடுலாம் அந்த பத்து குழந்தைய ஊட்டி வளர்த்து அந்த பத்து குழந்தைய காப்பாற்றி படிக்க வச்சு நல்ல நிலைமைக்கு ஆக்கினேன் சார். பத்து குழந்தைங்க இன்னைக்கு பத்து விதமான வீட்டில் இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க சார். ஆனால் அந்த பத்து பேரை நான் காப்பாற்றின ஒரு ஆள், ஆனால் என் ஒரு ஆள் அந்த பத்து பேர் காப்பாற்றல சார். எப்படி இருக்கும்? பத்து பேர் இருக்கிறாங்க, ஒரு ஆளை காப்பாற்ற முடியலங்க. ஆனால் அந்த ஒரு ஆள் பத்து பேரை காப்பாற்று. இல்லையா? அதான் அன்பு, அதான் அன்பு. பத்து குழந்தைய போட்டு தானே ஒன்றில் கள்ளிப்பாலம் ஒன்றில் வெண்ணையம் வைக்குமா? கிடையாது. எல்லா குழந்தையும், ஏன்னா ஒரு தாய் வயிற்றுல பிறந்தவங்க பத்து பேர் தான் அந்த அந்த தாய்க்கு பிறந்த குழந்தைங்க. அதனால அந்த தாய் பத்து குழந்தையும் அவ்வளோ அன்பாக பராமரிக்குது, பாதுகாக்குது, வளர்க்குது, ஆளாக்குது. பத்து பேரும் செட்டில் ஆகிட்டான், தனித்தனியாக போய் கல்யாணம் பண்ணி செட்டில் ஆகிட்டான். பத்து பேரும் என்ன ஏதுன்னு கூட கண்டுக்கிறது இல்லையா? அப்போ யாருடைய அன்பு அங்கே பெருசாக இருக்குது? பிள்ளைகளுடைய அன்பா, தாயின் அன்பா? அப்போ அதை தான் சொல்கிறேன். அன்பு பாருங்க, பத்து பேரை காப்பாற்றுது. ஆனால் அந்த பத்து பேர் ஒரு ஆளை காப்பாற்ற சாப்பிட்டியாமான்னு கூட கேட்க மாட்டாங்க, ஒரு புடவை எடுத்து கொடுக்க மாட்டான்றாங்க. ஒரு அப்போ அந்த அஞ்சை பத்தை வச்சுக்குமா செலவுக்குன்னு கூட. அந்த அம்மா இன்றைக்கும் போய் வேலை செய்தான், கஷ்டப்பட்டு ஏதோ ஒரு வேலை, வீட்டு வேலை போய் தொடிக்குதா, இங்கே தொடச்சி வாங்கணும். அந்த அம்மா சொல்லி அழுகுது, பத்து குழந்தைங்க பற்றி என்ன பிரயோஜனம் சார், ஒருத்தரும் என்னை பார்க்கல சார் அப்படி. ஆனால் நான் பத்து பேரை காப்பாற்றினேன், என்ன ஒருத்தர் காப்பாற்றல. அதான் அன்பு. அந்த அன்பு வந்து அதுதான் சொல்கிறேன். அதனால தான் அன்பு நியாய பிரமாணத்தின் நிறைவேறுதலாக இருக்கிறது. மாமனார் ராஜாவாக இருந்தாலும் மருமகன் போர் வீரனாக இருந்தாலும் மருமகனுக்கு ஒரு புகழ்ச்சி வரும்போது மாமனார் என்ன பண்ணியிருக்கணும்? சந்தோஷப்பட்டிருக்கணும். பரவாயில்ல, என் பொண்ணை கல்யாணம் பண்ணுவேன், நல்லா இருக்கிறானே, என் பொண்ணை கல்யாணம் பண்ணுவேன், அவனுக்கு பேர் புகழ் வருது, அடுத்த ராஜாவா அவன் வந்தால் கூட பரவாயில்லன்னு சொல்லி நீ விட்டுருக்கணும். அவனை இன்னும் கொஞ்சம் என்கரேஜ் பண்ணியிருக்கணும், அவனை தட்டி கொடுத்து அவனை தூக்கி இருக்கணும் மேலே. இவன் என்ன பண்ணிட்டான்? பொறாமப்பட்டான்.
எனக்கு வந்து இப்படி ஜனங்க சொல்றாங்க, அவனை தூக்கி பேசுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு பொறாமை வந்து அவனை கொல்றதுக்கு திட்டம் திட்டினா. அப்படி இருந்தோம் ரெண்டு மூணு முறை இவன் மிஸ் ஆயிட்டான். அது ரா தேவன் இவனை அவன் கையில கொடுத்து அவன் வெட்டவே இல்லை, காப்பாற்றி விட்டான். போ போ, நான் உனக்கு அந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னு இரக்கம் செஞ்சான் தாவீது. அல்லேலூயா. தாவீது என்ன செஞ்சான்? இரக்கத்தை செஞ்சான் பாருங்க. அதனால தான் அன்பு இரக்கம் உள்ளதா இருக்குது, அன்பு தயவுள்ளதா இருக்குது, அன்பு கருணை காட்டுகிறது, அன்பு நன்மை செய்கிறது. இந்த அன்பு இல்லாதனால தான் காய்மகாரம், பொறாமை, வயித்தெரிச்சல், எரிச்சல். காயினுக்கு என்ன வந்தது? தம்பி மேல எரிச்சல் வந்ததுதான். என்னடா இவன் நல்ல காணிக்கை எடுத்துன்னு போய் கடவுளுக்கு கொடுத்தான், நம்ம ஒரு மொக்கையான காணிக்கை கொடுத்ததுனால ரிஜெக்ட் ஆயிட்டோம், இவன் நல்ல காணிக்கைகளை கடவுளுக்கு கொடுத்தானேன்னு சொல்லி அவன் மேல எரிச்சல் வந்தது. அன்பு இருந்திருந்தா அந்த எரிச்சல் வந்திருக்குமா? அதனால தான் நான் சொல்றேன், அதனால தான் சொல்றேன், யார் மேலேயும் எரிச்சல் அடை எரிச்சல் வருதுன்னா அப்போ நம்மளுக்குள்ள என்ன இல்லை, அன்பு குறைஞ்சிருக்குதுன்னு அர்த்தம். ஆனா விடு போ, எப்படின்னா போடா, எப்படா ஆண்டவர் எனக்குரியதை எனக்கு தருவார், எனக்குன்றது எனக்கு தான். அல்லேலூயா. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாம் ஒன்றும் கிடையாது, எனக்கு என்னவோ வச்சிருக்கிறாரு அதை எனக்கு கண்டிப்பா தருவார். அல்லேலூயா. விதிப்படின்னு சொல்றேல்ல, அந்த மாதிரி விதிப்படி உனக்கு என்ன இருக்குதோ உனக்கு தான். அது யாரும் உந்த யாரும் எடுக்க முடியாது. எடுத்தாலும் ஆண்டவர் அது நாலு மடங்கு அது ரிட்டர்னு புடிங்கி கொடுத்துருவார் அவங்க கையில. உந்த யாருன்னா எத்தனை போயிட்டா கூட நீ கவலையப்படாத, உனக்கு அந்த நாலு மடங்கு ரிட்டர்ன் வந்துடும். சகேயு சொன்னது போல மனசுல குத்தப்பட்டு சகேயு சொல்றான் பாரு, நான் யார்கிட்டயாவது அநியாயமா வாங்கிட்டு இருந்தா நாலு மடங்கு ரிட்டர்ன் கொடுத்துட்றேன். அந்த மாதிரி கடவுள் பண்ணுவார் அவனை. உந்த ஒரு ரூபா பத்து ரூபாய் தொலைஞ்சு போச்சா கவலைப்படாத, நூறு ரூபாய் வேற வழியில உனக்கு கிடைக்கும், கடவுள் உனக்கு செய்வார். அல்ல. ஆனா எரிச்சல் அடையும் போது கடவுள் உன் பக்கம் நிற்க மாட்டார். காய்மகாரப்படும் போது கடவுள் உன் பக்கம் நிற்க மாட்டாரு. நான் யோசேப்பு மேல அவங்க அண்ணன் தம்பி பத்து பேருங்க, பதினோராவது ஒரு தம்பி இருந்தான் ரூபன், அவனை விட்டுருங்க, அவன் எதை செய்யல. பத்து அண்ணனுங்க செஞ்சானுங்க பாருங்க. மொத்தம் யாக்கோபுக்கு பதிமூணு பசங்க, பதிமூணு பசங்க, அதுல ஒரு பொண்ணு தீனாள்னு ஒரு பொண்ணு, மீதி பன்னெண்டு ஆம்பளை பசங்க. யோசனை பண்ணி பாருங்க. அதுல ஒருத்தன் ரூபன், ஒருத்தன் யோசேப்பு, மீதி பத்து அண்ணனுங்க இவங்களை கொன்னானுங்க பொறாமையினால. ஏன்னா இவன் நல்லா அழகா இருக்கிறான், இவன் எல்லாம் அப்பா கிட்ட வந்து செய்தி சொல்றான், அப்பா இவனுக்கு நல்ல பல வர்ண அங்கி கலர்ஃபுல்லான ட்ரெஸ் போட்டுறாரு, இவனை அழகு பார்க்கறாரு, இவனுக்கு ஸ்பெஷலா கவனிக்கிறாருன்னு சொல்லி அவன் மேல பொறாமைப்பட்டான். இல்லையா? பொறாமைப்பட்டான். அப்ப பாரு, பொறாமை அவங்கள சரிச்சிருது, கீழே இறக்கிடுது. எரிச்சல், அவனை எரிச்சல் அடைஞ்ச அந்த காயினுக்கு ஆண்டவர் சொல்றாரு, இந்த பூமியில நீ நிலையற்றவனா இருப்பேன். இந்த பூமியில நிலையானவனா இல்ல, நிலையற்றவனா இருப்ப. நீ எந்த நீ எங்க போனாலும் அதை செய்வ, திருப்பி கொஞ்ச நாள் இந்த வேலையை செய்வ, கொஞ்ச நாள் அந்த வேலையை செய்வ, கொஞ்ச நாள் அங்க போவ, கொஞ்ச நாள் இங்க போவ, ஏதாவது நிலையா ஒரு வேலை செய்ய மாட்டேன், நிலையாவும் இருக்க மாட்டேன். அங்க இங்க இங்க நிலையற்றவனா இருப்ப. எரிச்சல் அடைஞ்சுவேன். ஏன் இந்த எரிச்சல் வருது? அன்பு இல்லை.
ஏன் இந்த பொறாமை வருது? அன்பு இல்லை. ஏன் இந்த காய்மகாரம் மாமனாருக்கு வந்தது? அன்பு இல்லை. அன்பு இருந்தால் அதெல்லாம் படவும் மாட்டான். போல எப்படா எப்படியாவது ஓஞ்சி போ, நல்லா இருன்னு சொல்லிட்டு கம்முன்னு வந்துடும். நம்மளை தேவன் நமக்குரியதை கொடுத்து நம்மளை நடத்துவார். பத்து பேர் சோறை உன் கையில் கொடுத்து சாப்பிடுனா சாப்பிடுவியாம்மா? சாப்பிட முடியாது. உன் ஒரு ஆளுக்கு உண்டான சாப்பாடு தான் நீ சாப்பிடுவ. அப்போ சாப்பாடு மட்டும் பத்து பேருக்கு சேர்த்து கொடுத்தா உன்னால் முடியாது. அந்த மாதிரி தான் நீ நினைக்கணும். எனக்குரிய பங்கு, எனக்குரிய ஆசீர்வாதம், எனக்குரிய நன்மைகள், எனக்குரிய சுகம், பலன், ஆரோக்கியம் தேவன் எனக்கு வச்சிருக்கிறார். நான் ஏன் அவனை பார்த்து பொறாமை பண்ணணும்? நான் ஏன் இவனை பார்த்து எரிச்சல் அடையணும்? நான் ஏன் அவனை பார்த்து காய்மகாரம் பண்ணணும்? வேணாம். அதான் அன்பு உள்ளவர்களாக இருந்தோம்னா அன்பு நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுகிறார். அன்பு நம்மளுக்கு ஒரு புகழ்ச்சியை உண்டாகும். அன்பு நம்மளுக்கு ஒரு மேன்மையை உண்டாகும். அதனால தான் அந்த வார்த்தையை சொல்கிறோம். பாருங்க.